perumalmurugan சிறுகதைகள். நின்ற வண்ணம் கிடந்த வண்ணம். வாசிப்பது சந்தீப். அப்போது நீலனின் விளையாட்டு முழுக்க ஏரிக்கரையில்தான் நிகழ்வதாக இருக்கும். செம்மண் நிறத்தில் அலைபுரளும் நீரை பார்த்த படியே விளையாட அவனுக்கு மிகப் பிடிக்கும். பொழுதிறங்கி இருள் சாம்பல் பூசும் வரைக்கும் கூட அங்கேயே குதித்துவிட்டு ஆரவார கூச்சலோடு ஊரை நோக்கி ஓடும் சிறுவர் கூட்டம். அவர்களில் கடைசியாய் நீலன் இருப்பான். நீரோசையை விட, பறவைகளின் ஒலியை விட கூடுதலாய் எப்போதும் கலாமுலாவென்று சிதறிக் கிடக்கும் பிள்ளைகளின் கூச்சல். ஏரிக்கரையோர மேட்டில் சிறு குடிசை முளைத்த பின் சொல்லி வைத்தது போல வற்றிப் போய்விட்டது. அம்மாக்கள் ஏரிக்கரை நோக்கிப் போகும் பிள்ளைகளை அடிப்பதும் உதைப்பதும் சூடு வைப்பதுமென ஏராளமான தண்டனைகளைக் கொடுத்தார்கள். எல்லா பிள்ளைகளுக்கும் பெரியவர்கள் எதிரிகளாயினர். வேண்டாம் என்கிற செயலில் விருப்பம் பெருகி நாளின் ஏதாவது ஒரு கணத்தில் பிள்ளைகள் ஏரிக்கரையை அடைந்தார்கள். பெரியவர்களைப் போலில்லாமல் ஏரி எல்லோரையும் அன்போடு வரவேற்றது. கரையோரம் குடிசையில் எப்போதாவது தடித்த ஆண் ஒருவர் தென்படுவதைத் தவிர ஒன்றும் மாற்றமில்லை. பிள்ளைகள் விஷயத்தில் அந்த ஆளும் தலையிடுபவராக இல்லை. ஒருபோதும் அவர் பேசிப் பிள்ளைகள் பார்த்ததில்லை. பிள்ளைகளைக் கட்டுப்படுத்த முடியாத பெரியவர்கள் அச்சுறுத்தும் கதைகளைச் சொன்னார்கள். கூரையோர குடிசையில் வசிக்கிற ஆள் மந்திரவாதி என்றும் பிள்ளைகளை அவன் வசியம் செய்து கூட்டிப் போய் பலி கொடுத்து விடுவான் என்றும் பயமுறுத்தினார்கள். சத்தம் போடும் பிள்ளைகளின் வாயைக் கட்டி ஊமையாக்கிவிட அவனால் முடியும். குடிசைப் பக்கமாக ஓடி விளையாடும் பிள்ளைகளின் கால்களை முடக்கி சும்பச் செய்யும் மந்திரம் அவனுக்குத் தெரியும். அதென்ன, ஏரியில் புரளும் நீரலையின் துள்ளலை கூட சில நிமிடங்கள் நிறுத்திக் காட்டக்கூடியவன் அவன் என்றெல்லாம் கதை பரவிற்று. அந்தக் கதைகளுக்கு பலன் கிடைத்தது. பிள்ளைகள் பயந்து ஏரிக்கரையை மறக்கத் தொடங்கினார்கள். விளையாட்டிற்கு ஒரு இடம் போனால் இன்னொரு இடம். புது புது இடங்களைக் கண்டடையவும் உருவாக்கிக் கொள்ளவும் பிள்ளைகளால் முடியும் என்றாலும் நீலனால் ஏரிக்கரையை விட முடியவில்லை. பயந்தபடி பதுங்கிக் கொண்டே அங்கே செல்வான். பிள்ளைகளின் குதியாட்டம் இல்லாமல் ஏரி வறண்டு தெரியும். காற்று கொண்டு மோதும் அலைகள் வேதனையால் வீறிடும். ஆளற்ற எந்த இடமும் சோகம் படிந்து போய்விடுகிறது. குடிசைக்கு முகத்தைக் காட்டாமல் மறைந்து கொண்டு விளையாட ஏற்ற இடங்களை ஏரி வைத்துத்தான் இருந்தது. அவ்விடங்களில் தன்னந்தனியாய் எத்தனை நேரம் விளையாட முடியும்? தவளைகளும் நண்டுகளும் விளையாட்டுத் தோழர்களின் இடத்தை வெகு நேரத்திற்கு நிரப்ப முடியாதுதான்.
கொக்குகளும் நாரைகளும் ஆக்காட்டிகளும் பறந்து திரியும் ஏரிவானத்தை வெறுமனே பார்த்துக் கொண்டிருக்க எத்தனை நாளுக்கு ஆகும்? நீலனின் கவனம் கொஞ்சம் கொஞ்சமாய் குடிசையை நோக்கி திரும்பிற்று. பெரும்பாலான பகல் நேரங்களில் குடிசையின் தட்டிக்கதவு மூடியே கிடக்கும். ஆள் நடமாட்டமற்ற குடிசையும் தனிமையில் தவித்து நிற்கும். ஏரிக்கரையை விட்டு அவன் வெளியேறும் நேரம் வரைக்கும் கூட அந்த ஆள் வருவதில்லை. இல்லாத ஆளைப் பற்றிய பயமுறுத்தல் மிகைதானோ என்று தோன்றும். ஆள் இல்லை என்னும் தைரியத்தில் தட்டான்களைத் துரத்திக் கொண்டு கரை முழுக்க அவன் ஓடிக்கொண்டிருந்த பிற்பகல் ஒன்றில் தூரத்துக் கொடித்தடத்தில் அந்த ஆளின் உருவம் தோன்றத் தொடங்கிற்று. எதேச்சையாக திரும்பிய கண்கள் நன்றாகப் பார்த்துவிட்டன. பயச்சிலிர்ப்புடன் புதர் மரங்களினூடே ஓடி ஒளிந்து கொண்டான். நடந்து வரும் உருவம் தெளிவாகத் தெரிந்தது. நெடுநெடுத்த உருவம். முறுக்கி நிறுத்திய மீசை, தலையில் கடுக்குடுமி, இடுப்பில் முழங்காலுக்கு மேலுயர்ந்த சிறு வேட்டி. அதுவும் மடித்துக் கட்டப்பட்ட வேட்டி அல்ல, அதன் நீளமே அவ்வளவுதான். ஒருவேளை துண்டாகவும் இருக்கலாம். அதனுள் கட்டியிருக்கும் கோவணத்தை பின்புறம் நீண்டு தொங்கிய வால் காட்டிக் கொடுத்தது. மற்றபடி மேலில் எதுவும் இல்லை. கால்களில் செருப்பும் கூட காணோம். எங்கேயோ வெறித்த விழிகள். சிலிர்ப்புடன் குறுகி ஒடுங்கிக் கொண்டான். யாருமற்ற தனித்தீவில் வினோத மிருகம் ஒன்றிடம் சிக்கிக் கொண்ட மன உணர்வு தோன்றிற்று. தன்னை முழுக்க மறைத்துக் கொண்டு புதர் ஜீவனானான். அவன் பக்கமிருந்து சிறு அசைவும் இல்லை. குடிசையின் கதவு திறந்தது தெரிந்தது. அப்புறம் ஆளைக் காணோம். கதவு திறந்தேதான் இருந்தது. உள்ளே நுழைந்ததும் உருவத்தை மாயமாக்கிக் கொள்ளும் மந்திரம் இருக்குமோ? உண்மையில் வெளியே மனிதனாகவும் உள்ளே பிசாசாகவும் திரியும் ஜீவனோ? அவனுக்கு இடத்தை விட்டு நகரவும் பயமாயிருந்தது. வெகுநேரம் ஒளிந்திருந்ததில் சலிப்பு மிகுந்து எச்சரிக்கையாக இடம் மாறலானான். ஒரு மரக்கிளைச் சந்தில் அவன் பார்வை நுழைந்தபோது அந்த அற்புக் காட்சி தென்பட்டது. குடிசையின் பரப்பு முழுவதையும் ஆக்கிரமித்தபடி தரையில் படுத்துக் கிடந்த தோற்றம். விரிப்பு எதுவுமில்லை. விருந்தனை மல்லாந்த நிலையில் உருவம். கைகள் இருபுறமும் விரிந்திருந்தன. ஓரளவு அகட்டப்பட்ட நிலையில் கால்கள். அவன் பார்த்துக் கொண்டிருந்த வரையில் எந்த அசைவுமில்லை. சிறு புரளல் இல்லை. அடித்து வைத்த சிலை. பார்க்க பார்க்க தீராத வசீகரமாய் அந்தக் காட்சி இருந்தது. நீலன் இருந்த புதர் எங்கும் இருள் மெல்லிய படலமாய் பரவத் தொடங்கிற்று. அந்த புதர் ஜீவன்களில் ஒன்றாய் உருமாறி அந்தக் காட்சியை பார்த்துக் கொண்டே இருக்க விரும்பினான். ஆனால் எல்லா பக்கமும் இருள் அடைந்து காட்சியைக் கெடுத்தது. மனமின்றி இடம் விட்டகன்றான். வீட்டுக்குச் செல்லும் நோக்கமின்றி காடெங்கும் அலைந்து திரிந்தான்.
வானத்தில் நட்சத்திரங்கள் நெருப்புக் கங்குகளாய் கொட்டிக் கிடந்தன. படுத்துக் கிடக்கும் நீள் உருவின் தோற்றம் விட்டகலாது அவனைத் தொடர்ந்து கொண்டே இருந்தது. இதற்கு முன் எந்தக் காட்சியின் மீதும் தோன்றாத ஈர்ப்பு. எந்நேரம் வீடு சென்றான், என்ன செய்தான், எப்படி தூங்கினான் எதுவும் நினைவில் இல்லை. அனைத்தும் அழிபட்ட மனதின் விஸ்தாரத்திற்குள் ஒரே காட்சி பெருகிக் கிடந்தது. தூக்கத்திலிருந்து விழித்ததும் தவறு செய்துவிட்ட உணர்வுடன் எழுந்து ஓடலானான். நீர்ப்பரப்பை கிழித்துக் கொண்டு அவன் புதருக்குள் புகுந்தான். எதிர்ப்பட்ட காட்சியில் சூன்யம். குடிசையின் கதவு மூடியிருந்தது. நினைவு வந்தவனாய் பொழுதை நோக்கினான். நெற்றிக்கட்டுக்கு நேராக நின்றிருந்தது. அன்றைக்கெல்லாம் நீடித்த இழப்பின் சோகம் மாலையிலும் தொடர்ந்தது. குடிசையை நோக்கி நடந்து வரும் காலடிகள் இரவின் நெடுநேரம் வரைக்கும் கூட காணவில்லை. சோர்ந்து திரும்பினான். முதல் நாள் மாலை கிளர்ச்சியூட்டிய உருவத்தின் கிடந்த வண்ணத்தை விடவும் திறவுபடாத குடிசைக் கதவின் மாயம் மிகுந்தது. இரவெல்லாம் விழித்துக் கிடந்த மனம் விடிகாலை உறங்கிப் போய்விட்டது. இருப்பினும் நேற்றை விடவும் முன்பே விழித்தபடி ஏரிக்கரை நோக்கி ஓடிற்று. ஏரி நீருக்குள்ளிருந்து வெளியேறி அந்த உருவம் குடிசையை நோக்கி நடந்தபோது நீலன் புதர் மறைவிலிருந்தான். ஏரி நீரின் அலைவுச் சத்தத்தில் அச்சம் கூடிய ஓலம். காற்று நீர்ப்பரப்புக்குள் மாத்திரம் சுழன்று சுழன்றோடியது போலும். நீர் சிதற நடந்த உருவத்திற்கு வழிவிட்டு நின்றது. குடிசை வாசலில் கூடியிருந்த கூட்டம் 10 பேர் இருக்கலாம். தளர்ந்த கூனிய உடல்கள். துன்பத்தின் உச்சம் ஏறிக்கொண்டு உலுக்கும் உடல்களாய் இருந்தன. உள்ளே சென்ற உருவம் கொஞ்ச நேரம் காணவில்லை. நீர் இன்னும் வழிந்து கொண்டிருந்த முடிக்கற்றையோடு திருநீற்றுத் தட்டத்தை ஏந்தியபடி உருவம் வெளிவந்தது. எரிந்த கற்பூரம் மீது கைகுவித்துக் கூட்டம் வணங்கி திருநீறு வாங்கிற்று. சிலர் மீது திருநீற்றை வீசிற்று உருவம். கூட்டம் கலைவதைக் காண முடிந்தது. பின் யாருடனோ உருவம் வடக்கு திசை நோக்கி நடக்கத் தொடங்கிற்று. அவ்வளவுதான் அன்றைய கொடுப்பினை. எத்தனை விடிகாலையில் எழுந்தோடி வந்தாலும் நீலனின் வரவுக்கு முன்பே எழுந்து கொள்வதை வழக்கமாக்கிக் கொண்டிருந்தது அவ்வுருவம். அன்றாடம் விதவிதமான மனிதர்கள் எங்கெங்கிருந்தோ வந்து கொண்டிருந்தனர். எல்லா முகங்களிலும் ஒரே சாயை, ஒரே ஏக்கம், ஒரே வேண்டுதல். சில சமயம் கண் மூடியபடி உருவம் திருநீற்றைக் கைகளில் அளாவி வெகுநேரம் மந்திரிக்கும் காட்சி. அந்நீறு பிடித்து வீசப்படும்போது தரையில் விழாமல் காற்றில் ஏறி வெளியெங்கும் சிதறிற்று. அத்துளிகளில் பரவிய ஏவல் என்னவோ தெரியவில்லை. அவன் பார்வைக்கு புலனாகாத உயரம் நோக்கி அவை சென்று கொண்டிருந்தன. உருவம் யாராவது ஒருவருடன் தினந்தோறும் சென்றுவிடும்.
நடக்க இயலாத நோயாளிகளையும் கூட அங்கே தாக்கி வந்தார்கள். அவர்களை உருவம் கடிந்து கொள்வதை உதட்டசைவில் காண முடிந்தது. நண்பர்களுடனான விளையாட்டுக் காலம் நீலனுக்கு சட்டென முடிந்து போய் இன்னொரு விளையாட்டுடனான தொடர்பு உருவாகியிருப்பதை சீக்கிரமே உணர்ந்தான். இது சூன்யத்துடனான விளையாட்டு. விதிகள் எதுவும் புரிபடாத விளையாட்டு. வெறுமனே விழிகளால் தொடர்ந்து கொண்டிருக்கும் விளையாட்டு. ஆவல் கூடிய நாளொன்றின் பகல் பொழுதில் மிகுந்த தயக்கத்தோடு குடிசையை அணுகினான். வாசலின் சதுர அகலம் சாணி கொண்டு மெழுகப்பட்டிருந்தது. உள்ளேயும் அவ்விதமே இருக்கக்கூடும். யார் செய்த வேலை? உருவம் வெளியேறியதும் புதரை விட்டு ஏகிவிடும் அவன் கண்கள் ஏமாற்றப்பட்டுவிட்டன. கலவரத்தோடு தட்டிக் கதவைத் திறந்தான். கைப்பட்டதும் பிசுக்கென்று உள் விரிந்தது. நேர்மையத்தில் சட்டம் போடப்பட்ட காளியின் பெரிய படம். கரிய காளி. அரைச்சுவர் உயரத்திற்கு. அதன் முன் திருநீற்றுத் தட்டம். அறை முழுக்க காளியே நிறைந்திருந்தாள். வேறு எதுவுமில்லை. முழுக்கச் சுற்றிச் சுற்றிப் பார்த்தான். பாத்திரம் பண்டம் துணிமணி எதன் சுவடும் இல்லை. அதனுள்ளே வெகுநேரம் இருக்க விரும்பினான். இந்தக் குடிசை வீடல்ல, இதற்கும் வெளிக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. இருப்பின் அடையாளம்தான் குடிசை. இங்கே வேறு எதுவும் நடப்பதில்லை. தேடி வருவோர் கண்டடையும் அடையாளம் இது. அவ்வளவுதான். அதனுள் நிறைந்திருந்த குளிர்ச்சியின் ஈரம் ஏரி நீரிலும் கிடைப்பதல்ல. காலகாலத்திற்கும் பாதுகாப்பான கருவறைக்குள் இருப்பது போன்று உணர்ந்தான். வெளியேறும் எண்ணமே இல்லை. ஆனால் பொழுது மேற்குத் திசையில் சரிவதை வாசல் காட்டிற்று. நுண்ணிய சுவடுகளை உள்ளேயே விட்டுவிட்டு வெளியேறினான். இப்போது புதர் மறைவுக்குச் செல்ல நேரமில்லை. தினசரி அவன் பகல்கள் குடிசைக்குள் கழிந்தன. உள்ளிருந்த போதுகளில் தாகம் பசி என்னும் எந்தச் சலனமும் அவனுள் ஏற்பட்டதில்லை. பயமில்லை, செயலில்லை. ஆனால் தன்னைச் சுற்றி ஏதோ பெரிய கவசம் பூட்டப்பட்டிருப்பதை உணர்ந்தான். உள்ளே என்ன செய்து கொண்டிருந்தான் என்பதைப் பற்றி எதுவும் நினைவில்லை. ஆனால் உள்ளே இருந்தான். எண்ணங்களற்ற வெறுமையின் சுகானுபவத்தில் அவன் திளைத்துக் கொண்டிருந்த ஒரு பகலின் உச்சிப் பொழுதில் ஏதோ கண்கள் அவனைத் தொடர்ந்து கவனித்துக் கொண்டிருப்பதாக தோன்றியது. எல்லாம் கலைந்து சட்டெனக் கூரை முகட்டில் பார்த்தான். ஒன்றுமில்லை. வெளியே வாசலில் உட்கார்ந்திருந்த உருவம் அவனையே பார்த்துக் கொண்டிருந்தது. சட்டென வெளியேறி ஓடிவிட எத்தனித்தான். சில அடிதூரம் வரை கூட்கால்கள் கடந்திருக்காது. தேய் என்னும் ஏவல் வார்த்தைகள் அவனைக் கட்டிப் பின்னுக்கு இழுத்தன. குற்ற உணர்ச்சியும் அச்சமும் ஒரு சேர மிரட்டின.
அந்தக் குரல் இருந்தியாடா என்றது. இருக்கல என்றான். அப்பச்சரி என்று அவர் சிரித்தார். சிநேகபாவத்துடனான அந்தச் சிரிப்பு நீலனை அரவணைத்துக் கொண்டது. அவர் இருக்கும்போதும் இல்லாத போதும் குடிசைக்குள் இருக்க அவனுக்கு அனுமதி கிடைத்துவிட்டது. அவருடைய செயல்கள் எல்லாவற்றையும் அருகிருந்து கவனிக்க முடிந்தது. அவற்றில் சிறிதளவு அவனின் பங்கேற்பும் இருந்தது. செய்தியை அறிந்த நீலனின் அம்மா அந்த நாட்களில் பேயாட்டம் ஆடித் தீர்த்தாள். நரகலத்திங்க பொறந்திட்டையாடா என்று அவனை பார்க்கும் நேரங்களில் எல்லாம் தொடர்ந்து ஒப்பாரி வைப்பாள். அவன் எதுவும் பேசுவதில்லை. அவன் மெளனமே உறுதியை வெளிப்படுத்தியிருக்கும். அவனைப் பெற்றது குற்றம் என்னும் தொனியில் அவள் வார்த்தைகள் அமைந்திருக்கும். ஊர்வாயில உழறதுக்குன்னு எனக்கு பொறந்திருக்கற என்பாள். எப்பத்த சாபமோ நரகலத்திங்கன்னு எனக்கு ஒருத்தன் வந்து வாச்சுட்டான் என்பாள். அவளுடைய பிலாக்கணத்தின் துயரம் அவனுக்கு புரிபடவே இல்லை. அவள் சொற்சிடுக்குகளை உருவிப் பார்க்கும் பொறுமையும் அவனுக்குக் கிடையாது. வீட்டுக்கு வரும் நேரங்கள் வெகுவாக குறைந்துவிட்டன. ஏரிப்பரப்பும் குடிசைத்தடலும் அவன் இருப்புக்கான இடங்களாயின. அவர் ஏரியில் நீராடும் அந்த அதிகாலை நேரத்தில் அவனுக்கும் நீராடப் பிடிக்கும். நீருக்குள் அவர் காலை வைத்ததும் அந்த பரப்பே உன்மத்தம் கொண்டுவிடும். குளிர்ச்சியான நாட்களில் நீரை வெகுவெதுப்பானதாகவும் வெம்மையான நாட்களில் நீரை குளிராகவும் மாற்றிவிட அவரால் முடிந்தது. அவர் மனம்போல மீன்கள் துள்ளும். அவர் யோசனைகளற்று சிரித்து நீராடும் நாட்களில் வெகு ஆவலாக மீன்கள் அவரைச் சூழ்ந்து கொள்ளும். தீவிரமான சிந்தனைக்குள் அவர் மூழ்கியிருக்கும் நாட்களில் அந்த ஏரியில் மீன்கள் வசிக்கின்றனவா என்று சந்தேகம் ஏற்படும். மனம் எட்டாத அடியாழத்துக்குள் அவை ஒளிந்திருக்கும் இடங்களைப் போய்க் காண்பதரிது. அவர் நீராடும் இடத்திலிருந்து 10 அடி தள்ளித்தான் நீலன் குளிப்பான். நண்பர்களோடு குதித்த காலத்தின் நினைவுகள் அவனுக்குள் மங்கிப் போயின. நீருக்குள் இப்படி ஓர் அற்புதம் புதைந்திருக்கும் வியப்பு அவனை மலர்விக்கும். அவர் விட்டுச் செல்லும் கணங்கள் நீடிக்கும் வரை உள்ளேயே இருப்பான். அவர் மேலேறிய பின்னும் அந்தச் சுகத்தை அவனால் அனுபவிக்க முடியும். அவளைப் பார்த்து சிரித்தபடி மேலேறும் நாட்களில் அவனால் நீண்ட நேரம் உள்ளிருக்க முடியும். சில நாட்களில் அவர் பின்னாலேயே அவனும் ஏறி ஓட வேண்டியிருக்கும். மாதத்தின் சில கிழமைகளிலிரவுகளில் அவர் குடிசைக்கு வருவதில்லை. சுற்று வட்டார கிராமங்களின் ஏதாவது ஒரு திசையிலிருந்து சன்னமாக அவர் குரல் வந்தெட்டும். ஏரிக்கரையின் மேல் உட்கார்ந்து கொண்டால் காற்று தாராளமாக குரலை அள்ளிக் கொண்டு வரும். உடுக்கையொலி சேர்ந்த குரலின் கம்பீரம் கேட்டு எதுவும் அடிபணியும். போவென்றால் போகவும் வாவென்றால் வரவும் அந்த குரலில் சமிக்ஞைகள் நிறைந்திருந்தன.
எந்த ஓரரு சண்டாளக்காரனடா, எனக்கரிய எஞ்சாமே சொல்லுமடா, ஊருமென்ன பேருமென்ன ஒளியாமே எஞ்சாமே சொல்லுமடா என்பதில்தான் அந்த குரல் தொடங்கும். அதில் குவிந்திருக்கும் மிரட்டல் மிக பிடிக்கும். சில நாட்களில் மிகுந்த பரவசத்தோடு ஒன்னுன்னா ஒன்னுமம்மா, உலகமெல்லாம் தாயே ஒன்னுமம்மா என்று காளியை விழிப்பார். பத்துக்குள் காளியங்கே வந்து பிரசன்னமாகி விடுவாள். பாட்டு மாறும் ஒலியில் அதை உணர்ந்து கொள்ளலாம். அந்தச் சூழலை என்னதான் கற்பனை செய்து கொண்டாலும் திருப்தியில்லை. எப்போதாவது அழைத்துப் போவார் என்று ஏங்கி ஏங்கி எதிர்பார்த்து குமைந்து கிடந்தான் நீலன். அவனுள் எத்தனையோ கேள்விகள். ஏன் கூப்பிட்டுப் போக மறுக்கிறார்? ஒரு பாட்டைச் சொல்லிக் கொடுத்தாலென்ன, கைகளில் தகடுகளை தடவிக்கொண்டு முணுமுணுக்கும் வார்த்தைகளை வீசினாலென்ன என்றெல்லாம் எண்ணி மருகுவான். மீசை சாம்பல் கட்டிய வயது. வேகம் பொறுமை மீற மீற அவர் மிக அமைதியாக மாறிப் போய்க் கொண்டே இருந்தார். இந்த குடிசைக்குள் நுழைந்து அந்த நாளில் கிட்டிய பேரின்பம் கிளர்ச்சியெல்லாம் எங்கே போயிற்று? மனதுள் அறிந்து கொள்ளும் ஆர்வம் துளிர்த்து வளர அனைத்தும் கருகிப் பதற்றம் ஒன்றே நிலை கொண்டு நீலன் தவித்தான். தாவிவரும் மீன்களோடு விளையாடியபடி மகிழ்ச்சியாக நீராடிக் கொண்டிருந்த ஒரு விடிகாலை பொழுதில் அவரிடம் கேட்டு விடுவதென தீர்மானித்தான். அன்று காலை அயோரூருக்கு புதைக்கப்பட்ட தகடு இருக்கும் இடங்களைக் கண்டறிந்து தோண்டி எடுக்கப் போக இருந்தார். அதிலிருந்து தன் கவனிப்பைத் தொடங்கலாம் என நீலன் நினைத்தான். அவன் மேல் நெகிழ்ச்சி கூடியிருந்தது போல பட்ட நாட்கள் அவை. அதனால் தைரியம் மிகுந்திருந்தது. மனதுக்குள் காரியம் பலிக்க வேண்டும் என்னும் நெடும் வேண்டுதல்களோடு அவரை மென்மையாக விழித்தான். சாமி! அவன் குரல் அவனுக்கே கேட்கவில்லை. தொண்டையைச் சரி செய்து கொண்டு சாமி என்றான் மீண்டும். இப்போது குரலுக்குக் கனம் கூடியிருந்தது. என்ன என்பது போல் புருவம் சுழிப்பட்டது. மீன்களோடு விளையாடிக் கொண்டே அவர் கவனம் அவன் சொல்லப் போவதிலும் இருந்தது. நேரடியாகச் சொன்னான். இன்னைக்கு நானும் உங்களோட வர்றன். மீன்கள் சிதறி நீருக்குள் ஓடின. அவர் முகம் இறுகிற்று. நீரலைகள் சற்றே நிதானித்து புரண்டன. அவர் கடகடத்து சிரிக்கும் ஓசை. நீலன் தன்னை சமாளித்துக் கொள்ள நீருக்குள் மூழ்கி எழுந்தான். அதற்குள் மேலேறிப் போய்க் கொண்டிருந்தார். உடனே தாவி அவனும் மேலேறி ஓடினான். அவர் எதுவும் பேசவில்லை. ஏதோ தவறு செய்துவிட்ட பாவனையோடு மெல்லமாக அடிவைத்துப் பின்னால் போனான். ஏரிக்கரை மேட்டில் நின்றார். குடிசை முன் சில தலைகள் தெரிந்தன.
கிழக்கே லேசாக முகம் காட்டிய பொழுதை கரைமேல் நின்ற வண்ணம் வணங்கினார். நீலனும் அவரை பின்பற்றினான். எங்கோ பார்த்து பேசுவது போல அவனிடம் கேட்டார். ஆசை வந்துருச்சா? சரி. எல்லா சத்தங்களும் ஓய்ந்து அவர் குரல் மட்டுமே எங்கிருந்தோ ஒலித்தது. நீலனால் குரலின் மூலப்புள்ளியை உணர முடியவில்லை. ஆனால் அவரையே அங்காந்து பார்த்து நின்றான். சிறிய மெளனத்திற்குப் பின் மீண்டும் சில சொற்கள். கஷ்டம். முடியுமா? அவர் குரலொலி முடியும் முன்பே அவன் பதில் தொடர்ந்தது. முடியின் சாமி. உதடு மிக லேசாக விரிந்து அவர் சிரிப்பது போலப்பட்டது. நரகலை திங்கப் பழகிட்டு வா. போ. உருவம் குடிசையை நோக்கிச் செல்வதை நிழல் அசைவுகளால் அறிந்தான். அப்படியே எவ்வளவு நேரம் நின்றிருந்தானோ தெரியவில்லை. ஆனால் வழக்கம்போல் முன்னிரவு கழிந்த பிறகே வீடு வந்து சேர்ந்தான். அவன் வாய் எதையோ முனகிக் கொண்டிருந்தது. அம்மா கேட்ட கேள்வி எதுவும் அவனுக்குள் நுழையவில்லை. அவன் நிலைகண்டு பதறி வாய்விட்டு அரற்றத் தொடங்கிவிட்டாள் அவள். அரற்றலின் தொடரொலி தாக்கும் துன்பம் பொறுக்காது அம்மாவை நோக்கி மெல்லக் கேட்டான். அம்மா, நரகல திங்கோணுமா? உடனே அம்மா சந்தோஷமானாள். அது ஒரு புழப்பாடா கண்ணு? ஊர் வாயில உழுந்து புழைக்கோணுமா? சீ, நாய் புழப்பு என்னும் வசையோடு தொடங்கினாள். அமாவாசை இரவுகள் தவறாது நிறை அம்மணம் கொண்டு கைகளை புறத்தில் கட்டியபடி குனிந்து தேர்ந்த பன்றியாய் நரகலை வாய் வைத்துண்ணும் அந்தக் காட்சியை அவள் விவரித்தாள். மந்திரம் பலிக்கும் மூலவித்தை அந்தத் திறனில் ஒளிந்திருப்பதைக் காட்டிக் கொடுத்தாள். அப்போதுதான் அவனுக்கு நினைவுகள் ஓடின. அமாவாசை இரவுகளில் ஒரே சொல்லில் போ என்று நீலனை அனுப்பிவிடுவார். அவனுக்கு ஏனென்று கேட்கத் தோன்றியதில்லை. அன்று இரவு எவ்வளவு வற்புறுத்தியும் சாப்பிட மறுத்து படுத்துக் கொண்டான் நீலன். வட்டில் சோறு நரகல் குவியலாய்த் தெரிந்தது. இரவு முழுக்க அவனுக்குள் பல்வேறு காட்சிகள் ஓடின. அவனுக்கு முன் விதவிதமான நரகல். அவை ஒன்றோடு ஒன்று போட்டியிட்டு வளரத் தொடங்கின. மலையின் உச்சி போல் நீண்டு உள்ளே அவனை புதைத்துக் கொண்டன. அதைச் சுற்றிலும் ஓடி வந்து மாரடித்து அழுது மாய்கிறாள் அம்மா. இருளை உடைத்துச் செல்லும் நிறை அம்மண நெடிய உருவம். இமைக்காத விழிகள் அகட்டி நரகல் குவியலில் வாய் புதைத்து சிரிக்கும் முகம். வெகு தொலைவிலிருந்து ஒன்னுன்னா ஒன்னுமம்மா என்று ரீங்கரிக்கும் குரல். ஏரி நீர் முழுக்க நரகல் நிறத்தில் குழம்பிய காட்சிகள் அவனை மொய்த்துச் சூழ்ந்தன. மறுநாள் விடிகாலை அவனை எழுப்ப அம்மா வந்தபோது வழக்கம்போல் வெறும் படுக்கைதானிருந்தது. இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.